இலங்கை யோகாசன சம்மேளனத்துடைய அணித்தலைவர் ஆஷாகினி பொன்னம்பலம் எங்களோடு இன்றைய தினம் உரையாடுவதற்காக கலையகம் வந்திருக்காங்க. வணக்கம் செல்வி ஆஷாகினி பொன்னம்பலம்.
வணக்கம்.
ஆஷாகினின்னு கூப்பிடலான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
சரி ஆஷாகினி, கடைசியாக நடைபெற்றிருந்த ஆசியாவினுடைய இரண்டாவது யோகாசன மெய்வல்லுநர் போட்டியில் வந்து நீங்கள் கலந்துருந்தீங்க. அந்த அணியினுடைய இப்போ சென்றிருந்த குழுவினுடைய அணி தலைவராக நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தீங்க. காணொலி மூலம் இல்லைன்னா புகைப்படம் மூலமாக சமூக வலைத்தளம் செய்திகளினூடாக காணக்கூடியதாக இருந்தது. அந்த குழுவில் அந்த போட்டியாளர்கள் மத்தியில் நம்ம நாட்டினுடைய கொடி எங்கே அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குற நேரம் நம்ம நாட்டின் கொடி விளங்குனது. அந்த கொடி உங்களுடைய கரங்களில் இருந்தது. ஸோ நம்ம நாட்டினுடைய கொடியை யோகாசன இந்த போட்டிக்காக சென்றிருந்த குழுவினுடைய தலைவராக அந்த கொடியை கையிலேந்தி முதல் நபராக நீங்கள் போகும்போது அந்த தருணம், அந்த சூழல் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஸ்ரீலங்கா ரெப்ரசன்ட் பண்ணி அந்த கொடியை ஹோல்ட் பண்ணி போகிறதே எனக்கு ஒரு பெருமையான விஷயமா இருந்தது. ப்ளஸ் 21 கண்ட்ரீஸ், அதில் நாங்களுமே ஒரு கண்ட்ரியாக அந்த மார்ச் பாஸில் கலந்துட்டு நம்மளோட கொடியை ஹோல்ட் பண்ணி ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் நாங்கள் ஒரு மார்ச் பாஸ் வாக்கே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் இது எங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு ஒரு பூஸ்டாக அமைஞ்சிருந்தது. இதுக்கு வந்து நாங்கள் எங்களோட கோச்சஸ் அண்ட் மேனேஜர்ஸ் அண்ட் எல்லா மென்டர்ஸ்க்குமே நாங்கள் ரொம்ப தேங்க்ஃபுல் அண்ட் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் இந்த ஸ்டேஜில் என்னோட ஹோல் டீம் சார்பாக நான் சொல்ல ஆசைப்படுறேன்.
சந்தோஷம். நீங்கள் இப்போ பேசும்போதே நீங்கள் உங்களுடைய சந்தோஷம் உங்களுடைய வார்த்தைகள் சொற்களில் விளங்குது. அதாவது யோகாசனம் அப்படின்னு சொல்லும்போது உடல் சார்ந்த பயிற்சியாக நாங்கள் பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு ஆசிய ரீதியில் ஒரு போட்டிக்கு யோகாசனம் அப்படி போகிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நீங்கள் ஒரு தலைவராக பங்கு பெற்றிருந்தீங்க. ஆனால் எங்களுக்கு அந்த வீடியோவில் இல்லாட்டி புகைப்படத்தில் ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் காணக்கூடியதாக இருந்தது. சில நேரம் பார்க்கும்போது அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த ஒழுங்குகளை பார்க்கும்போது ஒரு ஆசிய மெய்வல்லுநர் போட்டிக்கு நிகரான ஒரு ஆயத்தப்பாடு மாதிரி தெரியப்பட்டுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், அந்த இடத்துல கண்ட அந்த ஆயத்தப்பாடுகள் இல்லைன்னா நீங்கள் ஒரு தலைவராக முன்னே செல்லும் போது எப்படி இருந்தது?
ரொம்பவே நல்ல முறையாக அவங்க அரேஞ்ச்மெண்ட் அண்ட் ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங் நாங்கள் போயிட்டு லேண்ட் ஆகி அண்டு நாங்கள் எங்களோட ஸ்போர்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வார வரைக்குமே அவங்க ரொம்ப கைடன்ஸ் சூப்பராகவே எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அங்கே நாங்கள் போய் பயம் இல்லாமல் ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் பண்ணுறதுக்கான அத்தனை ஏற்பாட்டுகளையும் அவங்க செய்து தந்திருந்தாங்க.
செய்திருந்தாங்க.
அண்ட் ரொம்ப ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் நான் ரொம்பவே அங்கே பார்த்தேன். ஒவ்வொரு கண்ட்ரில இருந்தும் பார்ட்டிசிபேட் பண்ணின அத்தனை பேரும் அவ்வளோ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு எங்கள் கூட அணுகுனாங்க. அது வந்து நான் ரொம்பவுமே வியக்கத்தக்க பார்த்த ஒரு விஷயம். அண்ட் சவாலாக இருந்துச்சு கண்டிப்பாக.
சவாலாக இருந்துச்சா?
ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே ரொம்பவுமே சவாலாக தான் இருந்தது. சவால் மீன்ஸ் எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்களுமே ரொம்ப ப்ரிப்பேர்டாக தான் போயிருந்தோம். என்ன ஈவெண்ட் வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதிரி ப்ரிப்பேர்டாக தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் ஈவெண்ட்ஸ் ஜாஸ்தி ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது கொஞ்சம் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஃபுல் இருந்தது. But we did our best.
நீங்கள் உங்களோட அணியை வந்து நீங்கள் இலங்கையிலிருந்து வழி நடத்துனதுக்கும் அந்த போட்டிக்காக இன்னொரு நாட்டில் இதுவும் உங்களுக்கு முதல் அனுபவம், உங்கள் அணி சார்ந்த வீரர்களுக்கும் முதல் அனுபவம், சூழல், இடம், ஜட்ஜஸ் எல்லாமே வந்து புதுசாக இருந்துச்சு. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அணிகளை வந்து உங்களுடைய அணி வீரர்களை நம்ம நாட்டில் வழி நடத்துனதுக்கும் அந்த இடத்துல வழி நடத்தும் போது எப்படி இருந்தது?
ரொம்பவுமே சேலஞ்சிங்கான ஒரு ரோல் தான் அது. ஆக்சுவலி வந்திருந்த 21 கண்ட்ரீஸ்லேயுமே ஜூனியர் கேட்டகரியில் ஜாஸ்தி பார்ட்டிசிபேட் பண்ணது நம்மளோட கண்ட்ரி தான், நேபாள் அண்ட் நம்மளோட கண்ட்ரி தான். ஸோ எனக்கு வந்து ஜூனியர் கேட்டகரியை ஹேண்டில் பண்ணுறது ஒரு வகையில் சவாலாக இருந்தாலும் அவங்க சைடில் எனக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாமே ரொம்ப டேலண்டடான சில்ட்ரன்ஸ், ரொம்பவுமே ரொம்ப கோஆப்ரேட்டிவான சில்ட்ரன்ஸ். கேப்டன்ஷிப்க்கு ரொம்பவுமே அவங்க ரொம்ப
உதவியாக இருந்தாங்க, சப்போர்ட்.
டவுன் டு எர்த்தாக பிஹேவ் பண்ணாங்க, உதவி செஞ்சாங்க.
சரி, ஓகே, சரி.
யா,
இது வந்து உங்களுடைய ஆசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டிக்கு போகும்போது கிடைத்த அனுபவமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இனி மற்ற விடயங்களுக்கு நாங்கள் பேசுகிறதுக்கு முன்பதாக ஒருவேளை நான் கேட்காம நீங்கள் சென்ற இந்த ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து நீங்கள் தலைமைத்துவம் தாங்கினதில் ஏதேனும் மறக்க முடியாத ஸ்பெஷலான அனுபவம் ஏதாவது இருக்கா சொல்கிறதுக்கு?
இந்த வேர்ல்ட் டோர்னமெண்ட்டே எங்களுக்கு ரொம்பவே ப்ரிஷியஸான ஒன்று தான். Because first time ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டை நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், ஃபேஸ் பண்ணுறோம். எல்லாமே வெளி ஆட்கள், எல்லாமே வேறு வேறு கண்ட்ரீஸ், வேறு வேறு கல்ச்சர், வேறு வேறு பிஹேவியர்ஸ், அந்த மாதிரியான எல்லா ஒரு கலந்த ஒரு ஈவெண்ட்டாக தான் நான் இதை பார்க்குறேன். Not only yogasana, it's a discipline, manners, etiquettes follow பண்ணுற ஒரு ஈவெண்ட்டாக தான் நான் இதை பார்க்குறேன். அண்ட் நான் எங்களோட ஜூனியர் பசங்களுமே ரொம்பவே அது கோஆப்ரேட்டிவாக அண்ட் அதர் கண்ட்ரிஸ் ஆல்சோ ரொம்பவுமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக மேனேஜபிளாக நடந்துக்கிட்டாங்க.
இப்போ நீங்கள் உங்கள் அணியை வழி நடத்தும் போது அவங்களுக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் டிசிப்ளின்னு சொன்னீங்க, இப்படி நடந்து கொள்ளுங்க, இப்படி செய்யணும், இந்த போட்டியில் பங்கு பெற்றும் போது இப்படி யுக்திகளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி, இதுவும் உங்களுக்கு முதல் அனுபவம். ஸோ உங்களுக்கான ஒரு ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை வைத்து நீங்கள் வழி நடத்தியிருப்பீங்க. அங்கு மற்ற வீரர்கள் வெளிப்படுத்திய அந்த போட்டியினுடைய திறமை, இல்லைன்னா அவங்க நடந்து கொண்டது, ஜட்ஜஸ் உங்ககிட்ட எதிர்பார்த்தது, இதெல்லாம் புதுசாக இருந்திருக்கும். இதை பார்க்கும்போது நம்ம நாட்டினுடைய அணி வந்து ஒரு அங்கே எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள்ல 100க்கு ஒரு 90% தயார் நிலையில் இருந்ததா, இல்லாட்டி புது விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் தயார் நிலையில தான் இருந்தாங்க?
யா, தயார் நிலையில தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு எனக்கு சேலஞ்சிங்காக இருக்கலை. Because அவங்களுமே ரொம்ப டிசிப்ளினாக ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்போர்ட்ஸ்னு வரும்போதே ஸ்டார்டிங் ஃப்ரம் that அவங்க ஒரு டிசிப்ளின் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நெக்ஸ்ட் தான் நம்ம ஒரு sports whatever it is அதை நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து discipline, manners and etiquette follow பண்ணி தான் வர்றது. ஸோ இங்கேருந்தே அவங்க அந்தளவுக்கு ட்ரைன்னால எனக்கு அந்தளவுக்கு சேலஞ்சிங் இருக்கலை. அவங்க கோச்சஸ்க்கும் மேனேஜர்ஸ்க்கும் டீம் மெம்பர்ஸ்க்கு ஆல்சோ அவங்க ரொம்ப கோஆப்ரேட்டிவாக தான் நடந்துட்டாங்க. ஸோ எனக்கு அது ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கலை. 100%மே இவங்க எங்களோட டீமே அந்த அளவு தான் இருக்கும். வெளிநாட்டுக்காரங்களோட கம்பேர் பண்ணும்போது they all equal.
ஒரு நிறுவனத்தையோ இல்லைன்னு சொன்னால் ஒரு துறையோ வந்து தலைவர் முன்னாடி இருந்து வழி நடத்துவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் சந்தோஷத்தில் பூரிப்பில் பேசும்போது நீங்கள் உங்கள் டீமை பார்த்துக்கொள்கிறீங்க, உங்களோட டீம் உங்களையும் பார்த்துக்கொள்ளுதுன்னு சொல்லி எனக்கு விளங்குது.
கண்டிப்பாக.
சரி, நீங்கள் ஒரு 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 பெண்ணாக இருந்து இந்த மாதிரி யோகாசனத்துக்கு ஒரு பொறுப்பான நிலையிலிருந்து தலைவராக இருந்து, இது அங்கே ஆசியன் சாம்பியன் போட்டியாக இருக்கட்டும், இலங்கையில் வந்து இந்த சம்மேளனத்துடைய இந்த போட்டிக்கான தலைவராக இருக்கும்போது நிறைய சவால்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இது எப்படி நீங்கள் அதை கடந்து, இல்லைன்னா எப்படி அந்த பொறுப்புகளை செய்கிறீங்க?
சவால்னா எங்களுக்கான சவால் வந்து ப்ராக்டிஸ் எங்களுக்கு ஆன் டைம் கிடைக்குது. பட் இன்னுமே ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கணுங்கிறது தான் எங்களோட ஃபஸ்ட்டு கோரிக்கை. இன்னுமே ஃபெசிலிட்டிஸ், எக்யூப்மெண்ட்ஸ், எக்ஸ்போஷர் இன்னுமே கிடைச்சா ஈவன் மோர் நாங்கள் நெக்ஸ்ட்டு வரப்போகிற ஏஷியன் கேமில் கோல்டு நாங்கள் டேபிளில் டாப் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்களா இருந்தால், நம்ம நாட்டில் இருந்து வந்து வெவ்வேறு மொழி சார்ந்தவங்க, வெவ்வேறு இனம் சார்ந்தவங்க, ரொம்ப மிக முக்கியமாக வந்து நீங்கள் சொன்னீங்க சின்னாக்களும் இருக்காங்க, பெரியாக்களும் இருக்காங்க. ஸோ இலங்கையில் வந்து நீங்கள் இந்த சம்மேளனத்துடைய அணி தலைவராக இருக்கும்போது இந்த வெவ்வேறு மொழி, வெவ்வேறு வயதில் உள்ளவங்களை எப்படி நீங்கள் சமாளித்து அந்த பொறுப்பில் நீங்கள் செயல்படுறீங்க?
எங்களோட ஃபுல் டீம் எடுக்கும்போது எல்லாமே பலதரப்பட்ட மொழி பேசுகிறவங்க இருக்காங்க. பட் எல்லாருக்குமே எல்லாமே புரியும், எல்லாமே எல்லா லாங்குவேஜும் கற்றுருக்காங்க, பேசுகிறாங்க.
ஆ, சரி.
ஈவன் தோ குட்டி பசங்க கூட ரொம்ப நல்லாவே பேசுகிறாங்க.
மூணு லாங்குவேஜும் பேசுகிறாங்க.
ஸோ எங்களுக்கு மொழி வந்து எந்த வகையிலையும் ஒரு தடையா, ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஒரு பேரியராக இருக்கவே இல்லை. ஸோ எங்களுக்கு மொழி எப்பயுமே தடையாக இருந்தது இல்லை.
அடுத்ததாக வந்து இரண்டாவது ஆசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டிக்கு வந்து இலங்கையிலேருந்து ஒரு குழுவோடு நீங்கள் போகும்போது அந்த குழுவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னே எத்தனை நாள் இல்லைன்னா எவ்வளோ மாதத்துக்கு முன்பு ஒரு தயார்படுத்தல ஆரம்பிச்சிங்க?
எங்களோட டீமுக்கான ஆயத்தம் வந்து 2 மாதம் முன்னாடியிலேருந்து நாங்கள் ப்ரிப்பேர்ட் ஆகிட்டோம். எங்களுக்கு சர்க்குலர் வந்த டேட்லேருந்து நாங்கள் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிட்டோம். ஈவன் கிளாஸில் ஜாஸ்தி பீப்புள் இருந்தாலுமே இதுக்கான ஒவ்வொரு ஈவெண்ட்ஸுக்கான பீப்புளை வந்து கோச் வந்து கரெக்டான இதில் செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. அண்ட் இந்தியாவிலேருந்துமே எங்களுக்கு ஆன்லைனில் நிறைய ட்ரைனிங் செஷன்ஸ் எல்லாம் போயிட்டே தான் இருந்தது. அவங்க எங்களை சூப்பராக கைட் பண்ணாங்க த்ரூ அவுட் எங்களுக்கு ஈவெண்ட் நடக்கிற வரைக்குமே. நாங்கள் வந்து இந்தியா போயிட்டு கூட எங்களுக்கு வந்து அதர் டீம் கோச்சஸ் கூட எனி டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, அந்த மாதிரியான ஃபுல் சப்போர்ட்டிவுமே கொடுத்தாங்க. ஏர்லி மார்னிங் ப்ராக்டிஸ் ஆல்சோ எங்களுக்கு நடந்தது. 9:30 ஆன்வர்ட் எங்களுக்கு ஆரம்பிக்குது அந்த மாதிரினா நாங்கள் ஒரு 4 o'clock எழும்பி எங்களுக்கு கிடைக்கிற அந்த குட்டி ஸ்பேஸில் நாங்கள் வந்து எங்களோட ட்ரைனிங்கை ஆரம்பித்து, ஈவன் தோ நாங்கள் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி on time on the spot நிறைய எங்களுக்கு ஈவெண்ட்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அதில் ஐடென்டிஃபை பண்ணணும், நாங்கள் கூப்பிட்டுட்டு போன பசங்களில் இந்த ஈவெண்ட்டுக்கு எந்த சூட்டபிள் அப்படின்னு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி ஈவெண்ட்ஸ் அனுப்பணும். அதெல்லாமே ஒரு மாதிரி சேலஞ்சிங்கான ரோலாக தான் இருந்தது.
அப்படின்னா முன்கூட்டி அவங்க கொடுத்த ஷெட்யூல் இல்லாமல் அந்த நொடி பொழுதுல மாறுனுச்சு அப்படியா?
ஷெட்யூல்ஸ் இருந்தது, ஆனால் சின்ன சின்ன சேஞ்சஸ் மாறிச்சு.
அதுக்கேற்ற மாதிரி ஆக்களை மாற்ற.
அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்குமே இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதால ஃபுல் ஃப்ளஷ் கிளியராக நாங்களுமே இருக்கலை.
ஆ ஆ ஆ
இருந்ததை வச்சு நாங்கள் ஒரு ப்ரிப்பேர்டாக போனோம், ப்ரிப்பரேஷன் வச்சுட்டு போனோம். அங்கே போய் குட்டி குட்டி சேஞ்சஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆனது. அதில் நாங்கள் அப்பப்போ அதுக்கேற்ற ஈவெண்ட்ஸ்க்கு ஏற்ற டேலண்ட்ஸ் யார் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதில் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணது ஆல்சோ எங்களுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்கான ரோலாக தான் இருந்தது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் இந்தியாவுக்கு போன பிற்பாடு அங்கே நடந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதுல யார் ரொம்ப திறமைசாலி அந்த நொடி பொழுதுல கண்டுபிடிச்சிங்க, ஆக்களை அனுப்பி விட்டீங்க போட்டிக்கு. இது இந்தியாவில் நடந்தது. இந்தியாவுக்கு போகிறதுக்கு முன்னே தெரிஞ்சு கொள்ளலாமா உங்ககிட்ட எத்தனை மாணவர்கள் கிட்டத்தட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லி, உங்களோட இந்த பயிற்சியில் ஈடுபடக்கூடிய மாணவர்கள், இல்லாட்டி யோகாசனத்தை கற்றுக்கொள்கிற மாணவர்கள்?
ஏஷியன் சாம்பியன்ஷிப் அறிவித்த உடனே எங்களோட அகாடமியால் ஈவன் யோகாசனா பிரசிடென்ட் மூலமாக எல்லா அகாடமியாலையும் அறிவிக்கப்பட்டு 22 பேர் செலக்ட் பண்ணப்பட்டது. அவங்க 22 பேரும் யோகாசனா பிரசிடென்ட் முன்னிலையில் ஒரு செலெக்ஷன் மீட்டிங் வைக்கப்பட்டு அதில் 13 மெம்பர்ஸ் ஃபைனலி செலக்ட் ஆகி நாங்கள் 13 பேரும் டெல்லியில் நடந்த ஏஷியன் யோகாசனா சாம்பியன்ஷிப்பில் ஈவெண்ட்ஸில் பங்கு பெற்றிருந்தோம்.
ரைட்டு. நான் அறிஞ்சிருந்தேன், நான் நான் நினைக்கிறேன் ஏப்ரல் 24ஆம் தேதி நீங்கள் குழுவாக போயிட்டு 29ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அங்கு இருந்து இந்த போட்டிகளை பங்கு பெற்றனதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் நாள்லேருந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன செயற்பாடுகள், போட்டிகள் எப்படி நடைபெற்றது, ஒவ்வொரு நாளையும் ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமா?
25th morning எங்களோட ஈவெண்ட்டோட opening ceremony, all over the கண்ட்ரியோட ரெப்ரசன்டேட்டிவும் flag March pass அதில் தான் ஸ்டார்ட் ஆனது. ஸ்டார்ட் ஆகி நெக்ஸ்ட்டு எல்லா ஈவெண்ட்ஸுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் போனது ஜூனியர், சீனியர், சீனியர்லேயே senior AB categories plus masters உட்பட நாங்கள் போயிட்டுருந்தோம். எல்லா ஏஜ் கேட்டகரியுமே நான் எங்களோட நாட்டிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. கம்பேரிட்டிவ்லி அதர் கண்ட்ரிஸ் கூட ஜூனியர்ஸ் ஜாஸ்தி பேர் வரலை. நாங்கள் ஜூனியர், சீனியர்ஸ், மாஸ்டர்ஸ் கூட வந்திருந்தாங்க. அதிலிருந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணி 3 டேஸுமே எங்களோட ஈவெண்ட்ஸ் கண்டினியூவஸாகவே போயிட்டுருந்தது. மார்னிங் டு நைட் வரைக்குமே எங்களோட ஈவெண்ட்ஸ் நாங்கள் மாறி மாறி பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அதில் எண்டிங் செரமனி அண்ட் இதில் மோரோவர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணது மெடலிங் செரமனி தான். நம்மளோட நாட்டுக்கு கிடைச்ச அத்தனை மெடலும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிக்கேஷன் போட்டு வின் பண்ணினது. ஃபஸ்ட் டைம் ஒரு இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நாங்கள் ஃபேஸ் பண்ணி அதில் ஒரு மெடல் எடுக்கிறதுங்கிறது ஒரு ஹியூஜ் திங் எங்களை பொறுத்த வரைக்கும், உலக எல்லாரும் பொறுத்த வரைக்கும்.
மிகவே ஆமாம்மா.
அது நம்ம பசங்க எடுத்தாங்கிறது ஒரு ஆஸ் அ டீம் கேப்டனாக எனக்கு அது ரொம்ப ப்ரௌட்.
ம்.
ஒவ்வொருத்தர் ஸ்ரீலங்கான்னு அனௌன்ஸ் பண்ணும்போதே அது ஒரு ப்ரௌட் மொமெண்ட் எங்களுக்கு.
அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விடயம் உங்களோட நான் கேட்க ஆசைப்படுறேன். நம்ம நாட்டை எடுத்துக்கொண்டா, நம்ம நாட்டிலேருந்து முதல் முறையாக சென்றிருக்கோம் இந்த போட்டி தொடருக்கு. முதல் முறையாக நாங்கள் சென்றிருக்க நேரம் மற்ற நாடுகளினுடைய போட்டியாளர்கள் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இந்தியா, சீனா, மிகவும் என்ன சொல்கிறது, பொருளாதாரத்திலும் சரி தொழில்நுட்பத்திலும் அதிக வளம் பெற்ற இல்லைன்னா முன்னோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நாடுகளை சார்ந்த வீரர்கள் வந்து அங்கே பங்கு பெற்றிருந்தாங்க. இப்போ தான் நாங்கள் முதல் முறையாக இங்கே போகிறோம். ஸோ மற்ற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது முதல் முறையாக இருந்தாலும் உங்களோடு வந்த வீரர்களுடைய திறமை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு இருந்தது?
இந்தியா, ஜப்பான், உஸ்பெகிஸ்தான், ஈரான் இது போன்ற கண்ட்ரிலெல்லாம் அவங்க well trained, physically they are mentally well trained. அது பார்க்கும்போதே எங்களுக்கு புரிஞ்சுது. போட்டி போடும்போது எவ்வளோ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருந்தாலுமே அவங்களோட ஃபிசிக்ஸ் எல்லாமே எங்களை விட காட்டிலுமே ரொம்ப பலசாலியாக இருந்தாங்க ஐயா எங்களுக்கும்.
பலசாலியாக இருந்தாங்களா? ம் ம்.
ஆனால் ஈவெண்ட்டுன்னு போயிட்டா நாங்களுமே ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தோம். டஃப் ஃபைட் கொடுத்து தான் 11 சில்வர்ஸ் நாங்கள் வின் பண்ணினோம். இந்தியாவோட ஃபைட் பண்ணி நாங்கள் 11 இந்தியா, ஜப்பான் போன்ற கண்ட்ரியில் ஃபைட் பண்ணி நாங்கள் ஒரு 11 சில்வர் அண்ட் 18 ப்ரான்ஸ் வின் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்களுமே ஃபிசிக்கலி ஃபிட் தான், பட் இன்னுமே ஃபிட்டாக இருக்கிறதுக்கு நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கான இன்னுமே ஃபெசிலிட்டிஸ், ஃபுட் இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது ஃபெசிலிட்டி தேவை அப்படின்னீங்க, ஃபுட்டெல்லாம் தேவைன்னு சொன்னீங்க. ஆனால் நடைபெற்ற கடைசி இந்த ஆசிய யோகாசன சாம்பியன் போட்டியில் வந்து ஏதோ ஒரு நாட்டோடு நம்ம நாடு வந்து போட்டி போட்டு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மணித்தியாலம் போட்டி போடக்கூடிய அளவுக்கு வந்து ட்ரஃப் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி.
யா, நேபாள் ஜூனியர் டீமும் ஸ்ரீலங்கன் ஜூனியர் டீமும் இட்ஸ் ஒரு ஐபிஎல் கமெண்ட்ரியோட ஒரு மேட்ச் பார்த்தா எந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி 1-to-1 face off கொடுத்து டைப் பண்ணியிருந்தாங்க கேமு.
ம் ம் ம்
அது வந்து பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும், அதுதான் எங்களோட ஒரு செரி ஆஃப் the cake மாதிரி ஒரு மொமெண்ட்டாகவும் எங்களுக்கு அமைஞ்சிருந்தது.
ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அது ரொம்ப பெருமையாக இருந்திருக்கும்.
யா, ரொம்ப பெருமையாக இருந்தது அதை அனௌன்ஸ் பண்ணினது. பசங்க வந்து ரொம்பவே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு அதை பண்ணினது வந்து இவங்க நாங்களுமே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு அது அந்த ஸ்டேஜ் ஒருத்தவங்களை அந்த அளவுக்கு கிரியேட் பண்ணி விடுது. அது வந்து நாங்கள் ரொம்ப ப்ரௌடாகவும் சொல்லிக்கலாம். அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் இருந்தது.
நான் நினைக்கிறேன் நீங்கள் சொன்ன இந்த நாட்டோட வந்து போட்டி ஒரு மணித்தியாலம் நடைபெறும்போது அங்கிருந்து மிகப்பெரிய ஒரு பயிற்சியாளருடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஈவெண்ட்ஸ், எல்லா ஈவெண்ட்ஸும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து அப்சர்வ் பண்ணினதில் நம்மளோட நாடு வந்து ஒரு குட்டி நாடு.
ம் ம்
கம்பேர் பண்ணும்போது மற்ற நாடுகள் எல்லாம் ஜப்பான், இந்தியா எல்லாரையும் விட நாங்கள் கொஞ்சம் குட்டி நாடு. இதிலிருந்து நாங்கள் கம்பெட்டேட் பண்ணிட்டு அத்தனை மெடல்ஸ் வின் பண்ணி அவ்வளோ ஆன் the spot பசங்க க்ரியேட் பண்ணின அத்தனை ஆசனாஸும் பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க மெடல் வின் பண்ணினதை director of Yogasana, world director of Yogasana, president mister Sanjay Malwani அவர்களால் நாங்கள் பாராட்டு பெற்றது வந்து லைஃப் டைம் மொமெண்ட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
உண்மைக்குமே அங்கே கோல்டு மெடல் கிடைக்காட்டியும் கூட அவருடைய அந்த வாழ்த்து வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்கும். இப்போ வந்து பொதுவாக சொல்லுவாங்க, பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு துறையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நாங்கள் சூப்பர் ஸ்டார் ஆகிறது முக்கியம் இல்லை, எப்பயுமே சூப்பர் ஸ்டாராக நிலைச்சிருக்கிறது ரொம்ப பெரிய சேலஞ்ச் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட 20, 20, 21 மெடல்கள் கிடைச்சிட்டு இனி அடுத்து வர போட்டி தொடர்கள் வந்து நடைபெற போகுது. நம் நாட்டில் கூட 3ஆம் தேதி நடைபெறும், மே 3ஆம் தேதி நடைபெற போட்டி இருக்கின்ற, அதுக்கு பிறகு ஆசிய ரீதியில், அதுக்கப்புறம் உலகளாவிய ரீதியில் வந்து நிறைய போட்டிகளை சந்திக்க போகிறீங்க. அப்படிலாம் சந்திக்கும் போது இந்த மெடல்களோட எண்ணிக்கை வந்து கூடணும்.
கூடும்.
ஒரு புறம் பார்த்தீங்கன்னா தங்க பதக்கமும் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு தலைவராக வந்து இப்போவே என்ன யோசிக்கிறீங்க?
அடுத்தது இன்னுமே ட்ரைனிங், ப்ராக்டிஸ், இது ரெண்டுமே எங்களுக்கு ரொம்பவே முக்கியம்.
ம்
அடுத்து நாங்கள் இப்போ சில்வர்லேருந்து கோல்டுக்கு அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்னா கோல்ட்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் அச்சீவ் பண்ணினா தான் நாங்கள் கோல்டுக்கு வர முடியும். ஸோ 5 to 6 hours training and punctual இதெல்லாம் நாங்கள் மைண்டில் வச்சு அடுத்த அடுத்த போட்டிக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் டில் டேட் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்.
அப்படிங்களா?
ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் அடுத்த ஈவெண்ட்டுக்கே போயிட்டு லாஸ்ட் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கும் நெக்ஸ்ட் ஈவெண்ட்டுக்கும் பிட்வீன் 2 டேஸ் தான் எங்களுக்கு கேப். அதுலேயே எங்களோட பசங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ராக்டிஸ் செஷன்ஸ் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து யோகாசனாவை வந்து நெக்ஸ்ட் கொண்டு போகிறதுக்கான அத்தனை
முயற்சிகளும் எடுத்து மேற்கொண்டுட்டு இருக்கீங்க.
முயற்சிகளையும் மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறது.
சரி, இது ஆசிய 36வது யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி அது. இதை தவிர்த்து உலகளாவிய ரீதியில் வந்து ஜப்பானில் நடைபெற போகிற யோகாசன சாம்பியன் போட்டி இருக்குது. ஸோ அந்த யோகாசன போட்டிகளெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு தலைவர், அணியினுடைய தலைவராக நீங்கள் இவ்வளோ நாள் அவங்களுக்கு ஒரு படிமுறை இல்லைன்னா ஒரு லெசன்ஸ் வச்சுருந்துருப்பீங்க, ஒரு பயிற்சியை வழங்கியிருப்பீங்க. அங்கே உங்களுக்கு ஒரு அனுபவ பயிற்சியும் இருக்குது எங்கள் வெளி மற்ற நாட்டு வீரர்களோட. இதெல்லாம் பார்த்துட்டு வந்த பிற்பாடு உங்களுடைய பயிற்சி முறையில் இனி மாற்றங்கள் கொண்டு வந்து அதுக்கு மாணவர்கள் ஒத்துழைக்கக்கூடிய வழிகள் இருக்குதா?
கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு அப்சர்வ் பண்ணின விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம ஒரு குட்டி நாட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கும் ஒரு 21 கண்ட்ரி முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணினதுக்குமான டிஃப்ரென்ஸே எங்களுக்கு நிறைய இருக்குது. ஆஸ் அ டீம் கேப்டனாக நான் அப்சர்வ் பண்ணினது இன்னுமே ஜாஸ்தி. நான் எங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கு அதை அப்ளை பண்ணி அடுத்த ஈவெண்ட்டுக்கான அத்தனை பயிற்சியும் அடுத்த ஒத்துழைப்பும் கொடுத்து அடுத்தடுத்து வர அடுத்த போட்டிகளுக்கான முயற்சியை எடுக்க போகிறோம்.
ஆஷாஹினி, இப்போ நீங்கள் வந்து அந்த அணியினுடைய தலைவராக இருக்கீங்க, வழிநடத்திய தலைவர். ஆனால் பயிற்சி வழங்கினவங்கள நாங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது. ஸோ அவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவ்வளோ ஈவெண்ட்ஸ், இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ், இவ்வளோ டிசிப்ளின், இதுக்கெல்லாமே ஃபஸ்ட் அடித்தளம் எங்களோட coach and managers and directors all over the Yogasana schools and முக்கியமாக எங்களோட கோச், அவங்க தான் எங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப் என்னன்னே சொல்லி கொடுத்தவங்க. நாங்கள் அத்தனை பேரும் எவ்வளோ கோல்டு மெடல், எவ்வளோ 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 பெரிய ஈவெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணினாலும் நாங்கள் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். Bottom of my heart, என்னோட பசங்க சார்பாக கூட நான் எங்களோட கோச் அண்ட் மேனேஜர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த தருணத்தில் எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அமையல அவங்களுக்கு thank you சொல்கிறதுக்கு. This is நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். So I thankful for them, thankful to God and thankful my team teachers.
நாங்களும் உங்களுக்கு முன்கூட்டியே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அடுத்தடுத்து நடைபெறுகின்ற போட்டிகளில் தங்கப்பதக்கம் உள்ளடங்களாக நிறைய பதக்கங்களை நீங்கள் நம் நாட்டு சார்பாக ஒரு அணி தலைவராக இருந்து உங்கள் குழுவை வழிநடத்தி பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி இன்றைய தினம் அதனுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்களாக இருந்தால் இலங்கை யோகாசனத்தினுடைய அணி தலைவியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆசாஹினி பொன்னம்பலம் எங்களோடு இணைந்திருந்தார். ரொம்ப நன்றி ஆஷா.
Thank you. Thank you.